அந்த நினைவுகள் போயிட்டே இருக்கு.
ஆ
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த கொஞ்சம் என்னடா ஒரு மாதிரி அந்த எதிர்மறையான சிந்தனைகள் கொஞ்சம் வேலை செய்யும்.
ம்
இதுக்கு என்ன காரணம்?
ம் அதான் அதுதான் சாமி, நீங்கள் பார்க்கறது இருக்கிற அஞ்சு புலனில் மோசமான புலன் கண்ணும் காதும்.
ஆமாம்.
நீங்கள் கண்ணில் பார்க்குறதும் காதில் கேட்கறதும் உங்கள் மனசு வந்து அதை அப்சர்வ் பண்ணிட்டு அப்படியே உங்களை கவுத்தும்.
ம்.
எல்லா பண்ண காரணமும் எது? ஆனால் வந்து உங்கள் மனசு கெடுது அப்படின்னா அதுக்கு முன்னே என்ன நினச்சி யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும், ஓ இந்த காரணம் நம்ம கண்ணில் பார்த்ததால இல்லை அடுத்தவங்க சொன்னதை கேட்டால் வந்துச்சு. அப்போ வந்து அந்த செயலுக்கு மனசு செயல்படுது. எல்லாமே காரணம் அதுக்கு தான் ஐயா மனசை சீர் பண்ணுங்கன்னாரு. அந்த மனசை சீர் பண்ணிட்டா நீங்க வந்து அப்ப தெரியும் இது ஏன் வந்துச்சு, இது ஏன் இப்படி நடக்குது இப்படின்னு கேள்வி கேட்டால் அந்த இடத்துல மனசு உங்களுக்கு வேலை செய்யாத கவனப்படுத்தும். அப்ப நீங்க உங்களுக்கு துன்பமே வராது. நீங்க அந்த இடத்துல கேள்வி கேட்கறது இல்லை, அது போற போக்கிலே போறீங்க. மனசு போற போக்கிலே நீங்க போறீங்க. மனசு போற போக்கில் மனசு அப்படித்தான் செய்யும். நீங்க எது மனசு போற போக்கில் போய் போறீங்க? அதுதான் நான் யாருன்னு கேள்வி கேட்க சொன்னார்ல, நான் யார், எது ஏன் வந்தேன், இது கேள்வி எதுக்கு வந்துச்சு, என்ன கேள்வி கேள்வி பாருங்க, அதுக்கு விளக்கம் தானா வந்துடும்.